வணக்கம் நண்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 7 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்கள் கடந்த சில காலங்களாவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்கன்னே சொல்லலாம். கையில காசு நிற்காத சூழ்நிலை, பண தேவை அதிகமா இருக்கக்கூடிய சூழ்நிலை, எந்த வகையிலையாவது அடுத்தடுத்த செலவு வந்துகிட்டே இருக்குங்கிற ஒரு உணர்வு, அதே மாதிரி ஆரோக்கிய விஷயம் சீராக இருந்தாலுமே உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குமோங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. மனசுல தேவையில்லாத குழப்பங்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சாதகமா அமைஞ்சிருக்கா, இல்லைன்னா எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது இருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்திடலாம். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால எப்போதும் பண வருமானங்கிறது உங்க வாழ்க்கையில தாராளமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை பட்டிருப்பீங்க. மத்தியம வயசுக்கு மேல மீன ராசி அன்பர்களுக்கு பொருளாதார வாழ்க்கைங்கிறது சிறப்படையும். அதே மாதிரி மீன ராசியோட சின்னமே மீன் தான். மீன் மாதிரி தான் இவங்க எப்போதும் தன்னையும் சரி தன்னை சுற்றத்தையும் சரி எப்போதும் சுத்தமா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி மீன் மாதிரி தான் இவங்க எப்போதும் கூட்டமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது உறவினர்களோட கூட்டு குடும்பத்தோட வாழணுங்கிற எண்ணம் அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். மீன் சில நேரம் துள்ளி குதிச்சு விளையாடுறத பார்த்திருப்போம். அந்த மாதிரிதான் மீனராசி அன்பர்களும் சில நேரம் இவங்களுக்கு இவங்களே ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கிறதா இவங்களுக்கு பலவீனம். காலபுருஷனோட அங்க அமைப்புல 2 பாதங்களையும் குறிக்கக்கூடிய 4வது உபராசி தான். புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம் மீன ராசிக்குரியது. உடல் அமைப்புன்னு பார்க்குறப்ப மீன ராசியில் பிறந்தவங்க கம்பீரமான தோற்றத்தோடு தான், சாதாரண உயரத்தை விட கொஞ்சம் உயரம் குறைஞ்சவங்களா தான் இருப்பாங்க. ஏர் நெற்றியோட திகழக்கூடிய வாய்ப்பு, நீண்ட மூக்கு, சின்ன குவிந்த உதடு, வரிசையான பல்லுங்கிறது அமைஞ்சிருக்கும். மாநிறம், மிருதுவான கைகள்ங்கிறது அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி கண்கள் வந்து மீன் மாதிரி தான் இவங்களுடைய அமைப்புன்னே சொல்லலாம். மலர்ந்த முகத்தோட மற்றவங்களை எளிதில் வசியப்படுத்திடுவாங்க. பேசுறது கூட மெல்லிய குரல் தான் இருக்கும். நடக்கிறப்ப சரி இவங்க கைகள் ரெண்டு பக்கமும் வீசி தான் நடப்பாங்கன்னு சொல்லலாம். குண அமைப்புமே அப்படிதான். மீனராசியில பிறந்தவங்க எப்போதுமே ஒரு நல்ல குணமுடையவங்களா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒண்ணு, கொஞ்சம் கற்பனை திறன் அதிகமா இருக்கும். அடிக்கடி கற்பனை உலகுக்கு இவங்க போயிடுவாங்க. மன தெளிவோடு இருக்கிறப்ப இவங்க தயால குணம், பொறுமை, தன்னம்பிக்கை இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா நினைப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ரகசியமே மறைச்சு வைக்க தெரியறதில்ல. சில நேரங்கள்ல இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமும் பகிர்ந்துக்க முடியாதுங்கிற ரீதியா மாறிடும். அதாவது மற்றவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் கொட்டிடுவாங்க. இது இவங்களுக்கு சில நேரம் பலவீனமாகவும் அமைஞ்சிடுது. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் கூச்ச சுபாவம், பயந்த சுபாவங்கிறது சில நேரங்கள் இருந்துடும். எந்த செயலுமே யாரையும் நம்பி அவ்வளோ சீக்கிரம் இறங்க மாட்டாங்க. மீன ராசிக்காரங்க எல்லா வகையிலும் வல்லவங்கன்னு சொல்லலாம். வீணான விவகாரங்களை அடிக்கடி தலையிட்டு வம்ப விலை கொடுத்து வாங்குறது இவங்களுக்கு கூடுதலான ஒரு பலவீனம். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்போது ஒரு சுக வாழ்க்கை வாழணுங்கிற ஆசை சின்ன வயசுல இருந்து இருக்கும். ஏன்னா சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களை பட்டிருப்பாங்க.
குடும்ப பொறுப்பு எல்லாமே இவங்க சுமக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டங்களை கண்டு வளர்ந்துருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில இவங்களால எப்போதுமே சிறப்படை செய்ய முடியும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை துணையோட உற்றார் உறவினரால் தான் இவங்க வாழ்க்கையில தேவையில்லாத மனசஞ்சலம், சண்டைகள் எல்லாமே வர இருக்கும். அந்யோன்யம் பார்க்குறப்ப கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பு தான். உறவு வகையில் ஏற்படக்கூடிய சிக்கலால தான் குடும்ப வாழ்க்கை பாதிப்படையும். இதை நீங்கள் உணர்ந்துட்டாவே போதும், உங்கள் வாழ்வு சிறப்பு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே குடும்ப பொறுப்பை ஏற்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதால பெரும்பாலும் நீங்கள் மூத்த பிள்ளைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்படைய போறீங்க. எத்தனை துன்பம் கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, வாழ்க்கையில நீங்கள் எந்த நிலையிலும் உங்களால் முன்னுக்கு வர முடியும். தொழில்னு பார்க்குறப்ப நீர் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு தான். உதாரணத்துக்கு கப்பல், படகு இந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு பயணம் செய்கிறது, இந்த மாதிரியான தொழில், மீன் பிடிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் யாரையுமே நம்பி எந்த பொறுப்புமே ஒப்படைக்காமல் செய்யக்கூடிய விஷயம் சிறப்படையும். தெய்வீக சம்மந்தப்பட்டது, ஆன்மீக காரியங்களை ஈடுபடுறது, இது எல்லாமே உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நகை வியாபாரம், அரசு சம்மந்தப்பட்ட துறை இது எல்லாமே பணிபுரியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பால் சம்மந்தப்பட்டது, நெய் சம்மந்தப்பட்ட துறை கூட உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். எந்த தொழிலில் ஈடுபட்டாலுமே அதில் முதன்மை வகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால எப்போதும் உங்களுக்கு சிறப்பு தான். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குது. தன்னம்பிக்கைவாதின்னு சொல்லலாம். என்ன ஒன்று ஓரளவு பிடிவாத குணங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட ஏதாவது ஒரு குறைய சொல்லிடுவாங்க. இதனால தான் சில நேரம் மனஸ்தாபமும் ஏற்பட்டுருது. அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே சூடான உணவு தான் சாப்பிடணும்னு நினைப்பீங்க. ஆறிப்போன உணவுனா சாப்பிடணும்னா கொஞ்சம் யோசிக்க செய்வீங்க. கொஞ்சம் போஜனை பிரியர்னு சொல்லலாம். நிதி சேமிக்கிற விஷயம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில சிறப்புன்னு சொல்லலாம். நற்குணங்களோடு செயல்படக்கூடிய நீங்கள் எப்போதும் நீதி நெறி தவறாமல் செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்வு மென்மேலும் மேன்மையடையும். சில நேரம் உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்படலாம். கால்களில் வீக்கம், அடி வயிற்றில் கட்டி இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் கண் பார்வை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எப்போதும் எச்சரிக்கை இருக்கிறது நல்லது. கண் சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய விஷயத்துல ஆரோக்கியமான உணவுகளை எப்போதும் ஏற்படுத்த பாருங்க. நகைச்சுவை உணர்வுங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மற்றவங்க சொல்ற விஷயத்துல எல்லாமே நீங்க சிறப்படைவீங்க. நுணுக்கமான சிந்தனை திறன் இருக்கிறதால எல்லா விஷயங்களும் உங்களால சிறப்படை செய்ய முடியும். நீர் தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்க வழிபாடு செய்யறது உங்க வாழ்வுல சிறப்பான பலனை கொண்டு வந்து தருன்னே சொல்லலாம். குறிப்பா திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்க வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்வு மென்மேலும் வளர்ச்சி அடையும். தொடர்ந்து வரக்கூடிய 7 நாட்களும் மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, விரைச்சனை காலங்களா தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதால நீங்கள் முந்தைய காலங்களில் சேமிச்ச விஷயம் எல்லாமே இந்த காலத்துல விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை நீங்க சுப செலவை மாத்திக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படாது. வருமானங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே பின்னாடி செலவுகளும் வரிசையாக தான் இருக்கும். இந்த காலத்துல நீங்க சேமிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கரைஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால பண வரவை விட அதிகப்படியான செலவு இருக்கும். அதனாலதான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சுப செலவை மாற்ற முயற்சி செய்யுங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே அந்யோன்யத்துக்கு எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது சிறப்பாகவே இருக்குது.
திட்டமிட்ட விஷயங்கள் நீங்க செஞ்சுட்டாவே இந்த சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு சாதகமா மாத்திக்க முடியும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வரவு செலவு உங்களுக்கு இந்த காலத்துல சரியா தான் இருக்கும். தொழில ஒரு பெரிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மீன ராசிக்கு செலவுகளை ஒரு விதத்துல குறைஞ்சாலுமே பொருளாதாரத்துல வரக்கூடிய காலத்துல ஏற்றங்கிறது நிறைஞ்சுதான் இருக்குது. திருமண காரியம் எல்லாமே இந்த காலத்துல கை கூடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை விஷயமா இடமாற்றமும் அமைஞ்சிருக்குது. வேலை மாறத்துக்கு உண்டான வாய்ப்பு கூட இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் போக்குவரத்து விஷயமா இருக்கட்டும், வாகன பயணமா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்துல கொஞ்சம் அக்கறையா இருக்க பாருங்க. காதல் வசப்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இளைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க உங்க துணையை தேர்ந்தெடுக்கிறதுல இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு மனசுல ஒரு தைரியம் அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். ராசி அதிபதி குருவும் தன அதிபதியும் இந்த காலத்துல சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியடை செய்ய போறாரு. செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடையா இருக்கட்டும், தாமதமா இருக்கட்டும் விலக போகுது. கூடவே ஞாபக சக்தி கூடி இருக்கிறதால எல்லா விஷயங்களும் உங்களால சிறப்படைய முடியும். வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்க போகுது. தெய்வ நம்பிக்கை இயல்பாக உங்க மனசுல அதிகமாகும். இதனால ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும். மனசுல அமைதி ஏற்படும்னு சொல்லலாம். இது வரைக்குமே சொத்து தகராறு, பாக பிரிவினை மாதிரி மனசஞ்சலம் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே விலக போகுது. பேச்சுல நீங்க நிதானத்தை இந்த காலத்துல கூட்டிட்டு வந்தாவே, உடன் பிறப்புகளை அனுசரிச்சு வந்தாலே ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்குமே ஒரு சீரான வளர்ச்சி தான் இருக்க போகுது. இது வரைக்குமே நீங்க இழந்த விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து ஏற்பட போகுது. கடன் பிரச்சனையால நிறைய அவமானங்கள் பட்டிருப்பீங்க. இனி எல்லாம் உங்களுக்கு இது படிப்படியாக குறைய போகுது. தொடர்ந்து நீங்க உழைப்புக்கு அதிகப்படியான கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி மாத சம்பளத்துல இருக்கக்கூடியவங்க கூட தொடர்ந்து ஒரு பற்றாக்குறையை பட்டுட்டு வந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லலாம். சிறப்பான தொழில் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வெற்றிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் அதிகப்படியான மனத்துயரங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு மனசு மாறக்கூடிய வாய்ப்பு தான். எல்லா வகையிலும் ஒரு மனதுல குளிர்ச்சி நிலைங்கிறது உண்டாக போகுது. இது வரைக்குமே தொழில் வாழ்க்கையில இருந்துட்டு வந்த தடங்கிறது விலகி படிப்படியான முன்னேற்றங்கிறது கிடைக்கும். ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்பு, ஒரு தன்னம்பிக்கை துளிர்விடக்கூடிய காலகட்டம். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. மனம் தளராம செயல்பட பாருங்க. அனுபவஸ்தர்களுடைய அறிவோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சிறப்பு. ஆடி பெருக்கன்னைக்கு நீங்க உங்களால முடிஞ்சவங்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். மேலுமே நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, தொடர்ந்து நீங்க அதிகப்படியான கடன் பெறதை தவிர்த்துட்டு வர பாருங்க. தொடர்ந்து வண்டி வாகனத்தை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. அதே மாதிரி இனி நினைச்ச இடங்கள்ல சாப்பிடக்கூடியதை மட்டும் தவிர்த்துட்டு வர பாருங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டு வர பாருங்க. இதனால ஆரோக்கியங்கிறது மேம்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து மாதிரியான விஷயத்தை போடுறதை தவிர்க்க பாருங்க. உற்றார் உறவினர் வகையில கொஞ்சம் பிரச்சனைங்கிறத தலை தூக்க தான் செய்யும். கொஞ்சம் நிதான போக கடைபிடிச்சிட்டு வந்தாவே குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது.
மேலுமே நீங்க சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 7 நாட்களும் என்ன மாதிரியான பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.